பாரிஸ் பதினாறாவது வட்டாரத்தில் உள்ள ஷிஷா பாரில் செவ்வாய்க்கிழமை மே ஏழு ஒரு இளைஞன் கடத்தப்பட்டதாக போலீஸ் வட்டாரத்தில் இருந்து தெரிய வருகிறது. கடத்தப்பட்டவரை விடுதலை செய்வதற்கு ஈடாக முப்பத்தி மூவாயிரம் ஈரோக்கள் மீட்கும் தொகையை சிறைப்பிடித்தவர்களால் கோரப்பட்டது. சந்தேக நபர் கைது செய்ய ஒருவர் கைது செய்யப்பட்ட பின்னர் இளைஞன் இறுதியாக அனியஸில் உள்ள தெருவில் கண்டுபிடிக்கப்பட்டார். நள்ளிரவுக்கு பிறகு இரண்டு பேர் இரவு நிறுவனத்துக்குள் புகுந்து பாதிக்கப்பட்டவரை அவர்களை பின்தொடரும்படி கட்டாயப்படுத்தினர். பியட் அஞ்சூறு காரில் கட்டாயப்படுத்தப்பட்டு அந்த இளைஞன் சிறைப்பிடிக்கப்பட்டவர்களால் துன்புறுத்தப்பட்டார். பாதிக்கப்பட்டவரின் புகைப்படத்தை அவரது தந்தைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த புகைப்படத்தில் இளைஞனின் தலையில் துப்பாக்கி வைக்கப்பட்டிருந்தது. அவரை சிறைப்பிடித்தவர்கள் அவரை விடுதலை செய்வதற்கு ஈடாக முப்பத்தி மூவாயிரம் ஈரோக்களை கோரினர். இதை அறிந்த போலீசார் அந்த பகுதியில் குவிக்கப்பட்டனர். கப்பம் பொய் விநியோகம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டது. கோரிய பணத்தை பெற்றுக்கொள்ள வந்த சந்தேக நபர் ஒருவர் போலீஸ் காவலில் வைக்கப்படுவதற்கு முன்னர் கைது செய்யப்பட்டுள்ளார். வணக்கம் தமிழுக்காக அருண் சண்முகலிங்கம்.